வணக்கம் வள்ளுவரே. வைகாசி அனுஷ நன்னாளான இன்று பிறந்தநாள் காணும் உங்களுக்கு உளங்கனிந்த இனிய பிறந்தநாள் வாழ்த்துகள். ரொம்ப நன்றி அப்பனே, நீ ஒருவனாவது எனது பிறந்த நாளை சரியாக நினைவு வச்சிருக்கியே, அந்த வகையில் மகிழ்ச்சி தான். நமது முன்னோர்கள் பிறந்த நாளை நிலவை நெருங்கும் விண்மீனை, அதாவது நட்சத்திரத்தை அடிப்படையாக கொண்டு கொண்டாடுவதையும், நினைவு நாளை வளர்பிறை தேய்பிறையில் வருகின்ற திதியை அடிப்படையாக கொண்டு கடைபிடிப்பதையும் தங்கள் வழக்கமாக கொண்டிருந்தாங்க. அந்த அடிப்படையில் நான் பிறந்தது வைகாசி மாதம் அனுஷ நட்சத்திரத்தில். மயிலாப்பூரில் இருக்கிற திருவள்ளுவர் திருக்கோயிலில் சுமார் 700 ஆண்டுகளுக்கு மேலாக வைகாசி அனுஷத்தில் எனது பிறந்த நாளை கொண்டாடி வர்றாங்க. இவ்வளவு ஏன், திரு பக்தவச்சலம் முதல்வராக இருக்கும்போது எனது பிறந்த நாளுக்காக வைகாசி அனுஷத்தன்னைக்கு உள்ளூர் விடுமுறையை விட்டுருக்காங்கன்னா பார்த்துக்கோயேன். பின்னாடி வந்த ஆட்சியாளர்கள் எந்த அடிப்படையும் இல்லாமல் தை 2ஆம் தேதிக்கு என் பிறந்த நாளை கொண்டு போயிட்டாங்க. என் பிறந்த நாளை மாற்ற இவங்களுக்கு யார் உரிமை கொடுத்தாங்கன்னு ஆதங்கம் எனக்கு உண்டு. சரி, அதை விடு. வழக்கமாக ஏதாவது கேள்வி கேட்பியே, இன்னைக்கு உன் கேள்வி என்ன? அதுவா வள்ளுவரே, உண்மை பேசுறதுனால சங்கடம் உண்டாகுதுன்னு சொல்கிறாங்களே, அது எந்த அளவு உண்மை? அப்பனே, உண்மையை பற்றி ஒரு உண்மையை கேட்குறேன். உண்மை பேசுறதுனால யாருக்கும் எந்த தீங்கும் நேரக்கூடாதுங்கிறது தான் உண்மை. இப்போ ஒரு திருமணத்தையே எடுத்துக்கோயேன். சில சின்ன விஷயங்களை மறைச்சு திருமணத்தை நடத்தி இருப்பாங்க. அவங்களோட இல்லறம் இனிமையாக போய்கிட்டு இருக்கும். அந்த சமயத்தில் நாம் உண்மையைத்தானே சொல்கிறோம்னு மறைச்ச விஷயங்களை போட்டு உடைச்சிட்டோம்னா அது அவங்க இல்லற வாழ்வையே கெடுத்துரும். அதனால் உண்மையாகவே இருந்தாலும் யாருக்கும் எந்த தீங்கும் செய்யாதுன்னு உறுதியாக தெரிஞ்சாதான் அதை பேசணும். இல்லைன்னா அதை பேசாமலே இருக்கிறது தான் நல்லது. இதைத்தான் வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் தீமை இல்லாத சொல்லல்னு வாய்மை அதிகாரத்தில் 291வது குறளாக எழுதி வச்சேன். அழகா சொல்லிட்டீங்க வள்ளுவரே. வாய்மை எனப்படுவது யாதெனில் யாதொன்றும் தீமை இல்லாத சொல்லல். யாருக்கும் எந்த தீங்கும் செய்யாத உண்மைகளை மட்டுமே பேசணும்னு அருமையாக புரிய வச்சுட்டீங்க. நன்றி வள்ளுவரே. இந்த பகுதி உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். தொடர்ந்து திருக்குறள் தெளிவோம் பகுதியை கேட்க பாரதமணி திருநாடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.